அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு உற்சாக பதிவில் நாம் தொடர்ந்து எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, ஆண்டி கோலத்தில் பக்தர்களுக்கு அருள்பாலித்து வருகின்ற பழனிமலை முருகன் கோவிலை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நீங்கள் பழனி கோவிலுக்கு செல்வதாக இருந்தால் இந்த அலங்காரத்தில் தரிசித்து பாருங்கள், உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றம் ஏற்படுங்க. பழனிமலை முருகனை எந்த கோலத்தில் தரிசித்தால் என்னென்ன சிறப்பான பலன்களை பெற முடியும் என்பதை பற்றிய ஒரு தெளிவான பதிவு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவல்கள் நிறைந்ததாக இருக்கும். அதனால் வீடியோவை எந்த இடத்துலையுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். முதல் முறையாக உற்சாக நியூஸ் சேனலை பார்க்குறீங்களாக இருந்தீங்கன்னா சேனலுடைய பெல் பட்டனை கிளிக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆடி கோலத்தில் பக்தர்களுக்கு அருள் பாலித்து வருகிறார் பழனிமலை முருகனுமே. அறுபடை வீடுகளில் பார்த்தீங்கன்னா முதல் வீடாக தாங்க பழனி திருக்கோவில் அமைஞ்சிருக்கு. இந்த கோயிலை மட்டும் இல்லாமல் கோயிலில் சித்துகளால் உருவாக்கப்பட்ட நவபாஷான முருகன் சிலையும் பல்வேறு சிறப்பம்சங்களை கொண்டிருக்குதுங்க. இந்த சிலையை அபிஷேகம் செய்து கொடுக்கப்படுகின்ற பிரசாதம் பார்த்தீங்கன்னா பல்வேறு உடல் பிணிகளை போக்கும் அருமருந்தாக பயன்படுத்துகிறாங்க. இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா தண்டாயுதபாணியுடைய விக்கிரகத்திற்கு நான்கு விதமான அபிஷேக பொருட்கள் மட்டும் தான் உபயோகிக்கிறாங்களாம். அவை பார்த்திங்கன்னா நல்லெண்ணெய், பஞ்சாமிர்தெண்ணெய், சந்தனம், விபூதி மட்டும்தாங்க. பன்னீர் மார்கழி மாதத்தில் மட்டும் உபயோகிக்கிறாங்க. இவைகளில் சந்தனமும் பன்னீர் தவிர மற்றவை எல்லாமே தண்டாயுதபாணியுடைய சிரசில் வைத்து உடனே அகற்றப்படுதுங்க. அடி முதல் முடிவரையிலான அபிஷேகம் பார்த்திங்கன்னா முழு அபிஷேகமே சந்தனத்துக்கும் பன்னீருக்கும் மட்டும்தாங்க. இதில் சிரசு விபூதினா சித்தர் உத்தரவால பக்தர்களுக்கு வழங்கப்படுகிற ஒரு பிரசாதங்க. இது கிடைப்பது மிக புண்ணியமாக சொல்லப்படுதுங்க. ஒரு நாளைக்கு மட்டும் ஆறு முறை வந்து தண்டாயுதபாணிக்கு அபிஷேக அலங்காரம் செய்யப்படுது. இந்த அபிஷேகம் பார்த்தீங்கன்னா ஐந்து முதல் ஏழு நிமிடத்துக்குள்ள முடித்து விடுவாங்களாம். அபிஷேகம் முடிந்து அலங்காரம் செய்துட்டாலே பின்னர் அடுத்த அபிஷேகம் வரையுமே மாலை சாற்றுவதோ பூக்களால் அர்ச்சனை செய்வதோ கிடையாதுங்க. இரவில் மட்டும் பார்த்தீங்கன்னா முருகனுடைய மார்பில் மட்டும் வட்ட வடிவில் சந்தன காப்பு சாத்தப்படுதுங்க. விக்கிரகத்தில் புருவங்களுக்கிடையே பார்த்தீங்கன்னா ஒரு பொட்டு அளவுக்கு சந்தனம் வைக்கப்படுது. முன்னொரு காலத்தில் பார்த்தீங்கன்னா சந்தன காப்பை முகத்திலுமே சாத்தி கொண்டிருந்திருக்காங்க. பின்னர் தான் இந்த முறையில் மாற்றமும் ஏற்பட்டிருக்குதுங்க. தண்டாயுதபாணியுடைய விக்கிரகம் பார்த்தீங்கன்னா மிகுந்த சூடாக இருக்குமா. அதனால் இரவு முழுவதும் பார்த்தீங்கன்னா அந்த விக்கிரகத்திலிருந்து நீர் வெளிப்படுதுங்க. இந்த நீரை தாங்க அபிஷேக தீர்த்தத்துடன் கலந்து காலை அபிஷேகம் நடக்கும்போது அங்கு இருக்கக்கூடிய பக்தர்களுக்கு பிரசாதமாக விநியோகம் செய்கிறாங்க. தண்டாயுதபாணியுடைய சிலையில பார்த்தீங்கன்னா நெற்றியில ருத்ராட்சம், கண், மூக்கு, வாய், தோல்னு கை விரல் அனைத்துமே அற்புதமாக உளியால் செதுக்கப்பட்டது போல தெளிவாக செதுக்கப்பட்டிருக்குதுங்க. இது போகருடைய கைவண்ணம்னு சொல்லலாங்க.
இந்த சிலையை சுற்றி எப்போதுமே பார்த்தீங்கன்னா ஒரு வித சுகந்த மனம் பரவி நிற்குமாங்க. இந்த சிலையை செய்ய போகர் எடுத்துக்கொண்ட நாட்கள் மட்டும் ஒன்பது வருடமாக சொல்லப்படுது. அம்பாள், முருகர், அகத்தியர் இவர்களுடைய உத்தரவுக்கு பின்னர் தாங்க போகருமே இப்படி ஒரு சக்தி வாய்ந்த சிலையை செய்ய முயற்சி எடுத்திருக்காரு. இதற்காக பார்த்தீங்கன்னா நாலாயிரத்துக்கு மேற்பட்ட மூலிகைகளை பல இடங்கள்லேருந்து சென்று தேர்வு செய்து கொண்டு வந்திருக்காங்க. எண்பத்தி ஒரு சித்தர்கள் பார்த்தீங்கன்னா இந்த நவபாஷான சிலையை போகருடைய செயற்படி தயார் பண்ணியிருக்காங்க. இது பொதுநல எண்ணத்தோடு செயல்பட்டதால தாங்க காலமுமே இயற்கையுமே தன்னுடைய சீற்றத்தை குறைத்து கொண்டு சித்தர்களுக்கு உதவி செய்ததாக சொல்லப்படுது. அகத்தியர் பார்த்தீங்கன்னா உத்தரவால ஒரு அசுரனுமே இரு மலையை காவடி போல சுமந்து பொதிகை நோக்கி சென்று கொண்டிருந்தான். முருகனுமே அவனை தடுத்து நிறுத்தி போரில் தோற்கடித்து இரண்டு குன்றையுமே இப்போது இருக்கக்கூடிய இடத்துல வைக்க செய்தார்னு ஒரு புராண தகவலும் இருக்குதுங்க. போகர் பார்த்தீங்கன்னா இகபரத்தில் இருந்திருக்காரு. தன்னுடைய மனைவிக்கு கொடுத்த வாக்கை நிறைவேற்றதாங்க முருகனை மேற்கு திசை நோக்கி பிரதிஷ்டை செய்திருக்காராம். இதனால் தாங்க மலைநாட்டில் உள்ளவங்களுக்கு பழனி முருகன் குலதெய்வம் ஆனாரு. கல்லுல சிலை செய்து பிரதிஷ்டை செய்து கட்டிய எத்தனையோ கோவில்கள் சிதலமடைந்த நிலையில தான் இருக்குது. நவபாஷாணத்தால சிலை செய்த இந்த கோயில் பார்த்தீங்கன்னா மேலும் மேலும் வளர்ந்து கொண்டிருப்பதன் காரணம் பார்த்தீங்கன்னா சித்தர்களுடைய மகிமைன்னே சொல்லலாங்க. தண்டாயுதபாணி சிலைக்கு பார்த்தீங்கன்னா இடது பக்கத்துல ஒரு சின்ன மரகத லிங்கம் இருக்குது. இதனை தரிசிக்க நாம வலது பக்கமாக சென்று தீபம் காட்டணுங்க. தீப ஒளி இல்லாம இந்த லிங்கத்தை நம்மால தரிசிக்க இயலாதுங்க. பழனியில இரண்டு மரகத லிங்கம் இருக்குது. ஒன்று பார்த்தீங்கன்னா முருகர் சன்னதியிலுமே, இன்னொன்று பார்த்தீங்கன்னா போகர் சமாதியின் மேல. இந்த இரண்டையுமே போகர் பூஜை செய்வதாக சொல்லப்படுது. முருகனுக்குன்னு எத்தனை கோவில்கள் இருந்தாலுமே மிகவும் தனிச்சிறப்பு வாய்ந்ததாக இந்த பழனி முருகன் கோவில்னு சொல்லலாங்க. தமிழ் கடவுளான இவரை காண கேரளாவில் இருந்தும் உலகில் பார்த்தீங்கன்னா பல பகுதிகளில் இருந்துமே ஏராளமான பக்தர்கள் வந்து பழனி மலைக்கு வந்து தரிசித்து செல்றாங்க. முருகப்பெருமானை இங்கு மட்டுமே ஆடி கோலத்துல காண முடியுங்க. இங்கு முருகனுக்குள்ள நவகிரகங்களும் அடக்கணும்னு சொல்லப்படுது. இவரை வழிபட்டால் நவகிரக தோஷங்கள் நீங்கிடுங்க. சித்தர்கள் பலரும் வாழும் மலையாகவுமே குழந்தை வடிவில முருகன் காட்சி தரக்கூடிய இடமாகவும் பழனி மலை பல்வேறு அதிசயங்களை கொண்டதாக அருணகிரிநாதர் உள்ளிட்ட பலரும் புகழ்ந்து பாடியிருக்கிறாங்க. வாழ்க்கையை மாற்ற தரக்கூடிய பழனி மலை ஆண்டவர் பார்த்தீங்கன்னா கொங்கு நாட்டு வியாபாரிகள் பலருக்குமே முதலாளியாகவும் பங்குதாரராக இருந்து வராரு.
முருகப்பெருமானுடைய அறுபடை வீடுகளை மூன்றாம் படை வீடாக திகழ்வது தாங்க பழனி தண்டாயுதபாணி கோவில். இந்த கோவிலை தினமும் பார்த்தீங்கன்னா ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வந்து வழிபட்டு செல்றாங்க. பழனி முருகன் கோவில் பற்றி பலருக்கு தெரியாத சில விஷயங்களும் இருக்குதுங்க. இங்குள்ள முருகப்பெருமானை ஆண்டி ராஜ அலங்காரன்னு எந்த திருக்கோலத்துல தரிசித்தா செய்தா என்ன பலன்னு தெரியுமாங்க? இருந்தாலுமே ஒவ்வொரு அலங்காரமும் ஒரு குறிப்பிட்ட பிரச்சனையை தீர்க்கக்கூடியதாக சொல்லப்படுது. அப்படி நீங்க பழனி முருகனை எந்த திருக்கோலத்துல தரிசனம் செய்தா என்னென்ன பிரச்சனை தீரும்னு, யார் இந்த திருக்கோலத்துல தரிசனம் செய்ய வேண்டும்னு இனி தெரிஞ்சுக்க போறோம். தண்டாயுதபாணியுடைய சிலையை வந்து ராஜ அலங்காரத்துல தரிசிக்க வேண்டுமா இல்ல ஆண்டி கோலத்துல தரிசிக்க வேண்டுமா, எது சிறந்துன்னு இனி பாக்குறாங்க. பலரும் ஆண்டி கோலத்துல முருகனை தரிசிக்க கூடாதுன்னு சொல்லுவாங்க. முற்றிலும் இது தவறுங்க. பழனி முருகனை ஆண்டி கோலத்துல தரிசிப்பதற்கு அளவில்லாத பல சிறப்புகளும் இருக்குது. முற்றும் துறந்த தவநிலைனோ, அதாவது அலங்காரம் இல்லாம ஆண்டி கோலத்துல பார்க்கும்போது நமக்குள்ள ஒரு மெய்ஞானம் உண்டாகுங்க. முற்றும் துறந்தவர்களே குடும்பத்துல பல நிலைகளை கடந்தவர்கள் ஆண்டிக்கோல முருகனை காண விரும்புவாங்க. ஜோதிடத்தின்படி பார்க்கும்போது செவ்வாய் கிரக அதிபதி தான் முருகப்பெருமானுமே. பழனி முருகன் ஞானக்காரகனாக விளங்குறாரு. அதனால செவ்வாயுடன் குருவும் கலக்கிறாரு. வீரம் தைரியம் இதையெல்லாம் உரிய கிரகம் செவ்வாய்ங்க. வீரமும் தைரியமும் இருந்தால்தான் எல்லாரையும் எல்லாவற்றையும் உதறி தள்ளிட்டு அவர் வந்து இங்கு நிற்க முடிந்திருக்கு. இதனால் நின்ற உடனேயே இங்கு குரு வந்துடுறாரு. செவ்வாயாக வீர வேஷத்துடன் கிளம்பி குருவாக நிற்கிறாரு. செவ்வாய் மற்றும் குருவின் அருள் பெற வேண்டும் நினைச்சிங்கன்னா பழனி முருகனை வழிபடுங்க. வழக்குகள் நடக்கிறது, தீராத நோய்கள்ல இருக்கிறீங்கன்னா பிரச்சனைகளுக்கு அலங்காரம் இல்லாத முருகனை வணங்குவதால் நல்ல பலன்கள் ஏற்படுங்க. மனக்குழப்பம் அடைந்து இருந்தாலோ ஆண்டி கோலத்துல முருகனை வழிபட்டால் மன தெளிவு ஏற்படுங்க. மனநிலையில மாற்றங்களும் ஏற்படுங்க. பேச இயலாதவங்க, குறைபாடு உள்ளவங்கன்னு மன எழுச்சி மன உளைச்சல இருப்பவங்க ஆண்டி கோலத்தை பார்த்தால் ஒரு சாத்விகமோ சமத்துவமோ மனதிற்குள்ள பாயுங்க. பெண்ணிற்கு கல்யாணம் முடிக்க போறோம், பத்திரிகை அடிச்சு கும்பிட போறோன்னு, வீடு விற்பது வாங்குவது கட்டுவதுன்னு, கட்டிய பின்னாடி கிரகப்பிரவேசம் செய்வதற்குன்னு சாமி கும்பிடும் போது போன்ற சுப நிகழ்வுகளுக்கு நீங்க ராஜ அலங்கார கோலத்தில் தரிசித்து வந்தால் சிறப்பான பலன்கள் ஏற்படுங்க. நம்மால சரி செய்யக்கூடிய விஷயங்களுக்கு ராஜ அலங்காரம் தரிசிக்கலாம். நம்மால முடியாது, மருத்துவராலும் முடியாது, யாராலும் முடியாது போன்ற விஷயங்களுக்கெல்லாம் ஆண்டிக்கோல முருகனை தரிசித்து வந்தால் சிறப்பான பலன்கள் ஏற்படுங்க.
பழனி மலையில் நடைபெறுகின்ற ஒரு முக்கியமான வழிபாடு பார்த்தீங்கன்னா தங்கத்தேர் வழிபாடு தாங்க. முதன் முதல்ல பழனிமலை கோவிலில் தான் தங்க ரதம் அமைக்கப்பட்டிருக்குது. அதற்கு பிறகு தாங்க திருச்செந்தூர், திருத்தணி உள்ளிட்ட மற்ற முருகன் கோவில்களை தங்கத்தேர் அமைக்கப்பட்டு தங்கத்தேர் பவானி உற்சவமும் நடத்தப்படுது. முருகனை மனதார நம்பி வழிபடும் பக்தர்களுக்கு முருகன் எப்படி அருள் செய்வார் என்பதற்கு ஒரு மிகப்பெரிய சாட்சியாக இன்று பார்த்தீங்கன்னா தங்கத்தேர் பழனி மலையில் அமைஞ்சிருக்கு. காவடி எடுத்து நேர்த்திக்கடன் செலுத்தும் முறையினா பழனி மலையில முதல்ல உருவாக்கி இருக்குதுங்க. அருள் நிறைந்த பழனி மலை மட்டும் இல்லைங்க, இங்கு அனைத்துமே பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானுடைய அற்புத அருட்கருணையை போற்றி கூறும் விதமாக அமைஞ்சிருக்கு. முருகனுடைய அருள் எப்படிப்பட்டதுன்னு உணர்த்தும் வகையில இந்த கோவில்ல அமைந்திருக்குதுங்க பழனி மலை தங்கத்தேர். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம உற்சாகம் நியூஸ் சேனலுடைய பெல் பட்டனை கிளிக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you viewers.